Silambam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாப்பு மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி என்ன உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன்னா, என்னோடய ஆசான் கே சிதம்பரம் ஐயா அவருடைய குத்துப்பாடத்தினுடைய நாலாவது குத்துப்பாடத்தை உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நானும் என்னோட மாணவர் ஸ்டாலின், என்னோட மாணவர் ராஜி செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து பயிற்சி பாருங்கள், பலன் பாருங்கள். நன்றி, வணக்கம். ம் பாடத்தை செஞ்சு காட்டணும். இந்த பாடத்தில் வந்து இந்த பாடம் என்னென்ன அடிகள் வருதுன்றது உங்களுக்கு சிம்பிளாக செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை பாருங்கள். இப்போ குத்துங்க, இதே பாருங்க குத்து. இப்போ அந்த வெள்ளாவில் குத்துனா இது. இப்போ இந்த கணத்தில் அறியறாரு இது. இப்போ இந்த பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து துக்கடா பாடத்தில் வந்து ஒரு அடிமுறை வரும். இந்த இது எப்படின்னு கேட்டால் துக்கடா அப்படி துக்கடா முறை பாடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது எதிரியோட அடியை மறித்து அது எப்படி நம்ம ஒரே கையில் தாக்குறது அப்படின்னு தான் அந்த துக்கடா முறை அந்த வந்து அரி இந்த இந்த பாடமுறையில் வரும். நிறைய ஆசான்கள் நிறைய விதமான துக்கடா முறைகள் செஞ்சாலும் ஒவ்வொரு பாடத்திலும் ஒரு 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 விதிமுறைகள் ஒரு பாடமுறைகள் இருக்குது. இதே சிதம்பரம் ஐயா பாடத்தில் இந்த பாடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பாருங்க, உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், கொடுங்க. பாருங்க, இப்படி நிற்கிறோம். இந்த நிலையினுடைய பொசிஷனே போங்க, இப்படி நிற்கணும். ரெண்டு பேரும் வந்து மார்பகத்தை மார்பை காட்டி நம்ம நிற்கிறோம். இப்போ நிற்கிறோம், குத்துங்க. ஏப்ப கட்டுறோம். கட்டிட்டு இங்கே பாருங்க, அந்த குழந்தைங்க பாருங்க, வெள்ளால் குத்துறோம். அவர் கட்டுறாரு. இப்போ இந்த கண்ணம் தெரியுது பாருங்க, அடிங்க. ஏப்பாரு இதை துக்கடை பண்ணிட்டு நான் நான் அடிக்கிறேன், அவர் கட்டுவார். இப்போ தான் வந்து அந்த பிரியில வரும் பாருங்க. அதில் மொத்தம் நாலு அடி வருது பாருங்க. திரும்ப குத்து. இதை பாரு, ஒன்று ஒரே கையில் கட்டுறோம். இதை பாருங்க, ரெண்டு, அட இதை பாரு, மூணு, நாலு ஒரே கையில் நம்ம வந்து கட்டுறோம். பிரிங்க, அஞ்சு, பாரு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பாரு, பன்னெண்டு, பதிமூணு. இப்போ குத்து வெட்டு, குத்து வெட்டு. இதை பாருங்க, உள் வெட்டு, கழுத்து வெட்டு, வெட்டு உத, திரும்பி வெட்டு உத, கண்ணம் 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 கண்ணம். இதை பாருங்க, சவுக்கு அடித்து அந்த பா பாய்ச்சலோட நம்ம வரணும். இப்போ அந்த உள் சவுக்கு பாருங்க, ஒன்று, இங்கே அந்த கட்டு எப்பவுமே இருக்கணும். இங்கே பாருங்க, ரெண்டு, எப்பவுமே வரைக்கும் அந்த கா பாதுகாப்பாக நம்ம இருக்கணும். இதுதான். இப்போ இந்த மாதிரி நம்ம குருவழி கல்வியில் வந்து என்றைக்குமே வந்து நம்ம ஆசான்கள் கல்வி அப்படின்னு கேட்டால் ஆசான்களுடைய கலைகளை நம்ம கற்றுக்குறோம். ஒரு ஆசான்கிட்ட நம்ம கலையை போய் கற்றுக்குறோம். ஆரம்பத்தில் கற்றுக்கும் போது ஆசானை நம்ம பண்ணிட்டு தான் கற்றுக்குறோம். பின்னாடி நம்ம ஆசானை என்ன பண்ணுறோம், மறந்துடுறோம்.
நம்ம இருக்கிற இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நம்ம நாம் அதாவது நமக்கு தேவையான உதவியை நம்ம தேடுறோம், நமக்கு தேவையில்லாத அந்த உதவியை நம்ம மறந்துடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம கலைகள் வந்து ஆசான்கள் இல்லைன்னா அந்த கலைகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த கலைகளை நம்ம வந்து பயிற்சி பண்ணும்போது இந்த கலைகளை நம்ம ரொம்ப நுணுக்கமாகவும் ஆசான்களுடைய ஆசான்கள் என்ன கற்றுக் கொடுத்தாங்களோ இல்லை ஆசான்களுடைய கலைகளோட என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குதோ அதை நாம் வந்து கற்று அவங்க கற்றுக் கொடுத்தா நம்ம அந்த வழியில் பயணிக்கணும். ஒரு ஒரு ஆசான்கிட்ட ஒரு ஒரு நுணுக்கம் ஒரு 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 நுணுக்க முறைகள் இருக்குது. இப்போ இதே என்னோடய ஆசான் வல்லங்கை மாரியப்பன் ஆசானுடைய பாடமுறையில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு குத்து பாடம் என்னோட தணிகாசல ஆசானுக்கு வந்து ரொம்ப அருமையான கற்றுக் கொடுத்து வச்சுருக்காங்க. நான் அந்த பாடத்தை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஏன் நம்ம வந்து முகநூலில் இதெல்லாம் நம்ம வந்து பயணிக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இன்றைக்கி எல்லோரும் வந்து இந்த கலையை பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எல்லோரும் வந்து நம்ம மீடியாவை நோக்கி பயணிக்கிறோம். யாரெல்லாம் வீடியோ விட்றாங்க நம்ம அதை பார்த்து எப்படி நம்ம மாடுலேஷன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுமாரி இருக்கிறான்றதால நம்ம வீடியோ நம்ம வந்து பதிவிடாமல் இருக்கிறோம். என்னால் நம்மளால் வந்து இப்போ இப்போ என்னால் வந்து இப்போ சிதம்பரம் ஆசானுடைய பாடத்தை குத்து பாடம் வந்து பத்து பாடம். அந்த பாடத்துக்கு அந்த பாடத்துக்கு சிதம்பரம் ஆசானுக்கு அந்த பாடம் கற்றுக் கொடுத்த ஆசான் வந்து பார்த்தீங்கன்னா சைதலி ஆசான். இப்போ அந்த வகையில் அந்த பத்து பாடத்தில் அற்ப பத்து விதமான குத்து இருக்குது, பத்து விதமான கட்டு. அது அது வந்து ஒரு ஒரு பாடத்துக்கு ஒரு விதமான கட்டுகள் வந்து வேறுபடும். இதே வல்லங்கை மாரியப்ப வாத்தியார் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து, அது வந்து பன்னெண்டு பாடம். பன்னெண்டு பாடத்தில் பன்னெண்டு விதமான கட்டு முறைகள் வந்து வேறுபடும். இது வந்து சட்டமுத்து வாத்தியார். சட்டமுத்து வாத்தியார்னா அவ்வளோ அற்புதமான விளையாட்டு. அவர் விளையாட்டு வந்து பெரும்பாலும் புதிய மாநிலத்தில் வந்து யாரும் வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து எங்கள் ஊர் பூர்ணாம்பு கிராமத்தில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் இங்கே இருந்தாங்க. திரும்ப அவங்க அவங்க சொந்த ஊருக்கே அவங்க வந்து போயிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து கற்றுக்கின ஆசான்களுக்கு மட்டும்தான் அந்த கலைகள் இருக்கும். உடனே வந்து எங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தான் இந்த ஆசான் கற்றுக் கொடுத்தாலும் நீங்கள் வந்து சும்மாத்துன்னு ஏதோ வேண்டாம் மறுப்பு மறுப்பு கமெண்ட் போகிறதெல்லாம் நீங்கள் வந்து விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் மனசாட்சி தொட்டு நீங்கள் வந்து அந்த கமெண்ட் வந்து நீங்கள் பதிவிடுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, அந்த கலைகள் வந்து இந்த கலைகள் வந்து எப்படி எங்கேருந்து அந்த எந்தெந்த ஊருக்கு இந்த அந்த அதாவது வல்லங்கை வல்லங்கை மாரியப்ப வாத்தியார் பாடம் எந்தெந்த ஊருக்கு போச்சு, இது யார் யாரெல்லாம் கற்றுக்கினாங்கன்றதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி சட்டமுத்து வாத்தியார் பாடமும் யார் யாரெல்லாம் கற்றுக்கினாங்க, யார் யார் வழியில் இந்த கலைகள் வந்து என்னென்ன ஊருக்கு போச்சுன்றதை நான் சொல்கிறேன். அதாவது இப்போ நான் வந்து இந்த கலையை பயிற்சி பண்ணிருப்பேன். இப்போ நான் வந்து என் பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்துருப்பேன். அதனால் வந்து நான் தான் என் பிள்ளைக்கு வாத்தியார். ஆனால் என்னோடய வாத்தியார் நான் என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போகணும். நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் தான் உனக்கு வாத்தியார், எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தா நான் சொல்லிட்டு போகக்கூடாது. அதனால் கலைகளை நம்ம பயணிக்கும் போது நம்ம முன்னோர்களையும் நம்ம இந்த கலை யார் மூலியமாக வந்தது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக அதை பயணிக்கணும், அதை சொல்லணும், மக்களுக்கு தெரியணும். யார் மூலியமாக இந்த கலை வந்ததுன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ நாம் எங்கள் எங்கள் தாத்தா கற்றுக் கொடுத்தாரு, இல்லை எங்கள் எங்கள் முப்பாட்டன் கற்றுக் கொடுத்தா நம்ம சொல்ல முடியாது. எல்லாம் புதிய மாநிலத்துக்கு வந்த கலைகள் எல்லாமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எல்லாம் தமிழக பகுதியிலேருந்து இங்கே வந்த கலைகள் தான். எதுவுமே இங்கே உருவாக்கப்படலை. புதிய மாநிலத்தில் கலைகள் வந்து உருவாக்கப்படலை. எல்லாமே தமிழகத்தில் சேர்ந்த ஆசான்களை வந்து புதுவையில் குடிபெயர்ந்து அப்போ தான் அந்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதில் நிறைய ஜாமான்கள், முன்னோடிகள் ஜாமான்கள் நிறைய பேர் இந்த இந்த மண் உலகில் புதிய மாநிலத்தில் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அதில் நம்ம ஒரு பெரிய பாக்கியம் என்ன கேட்டால் இந்த கலைகள் நமக்கு கிடச்சது தான்.
இப்போ நான் ஏன் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருஞான சம்பந்தம் ஐயா அவங்களாம் பெரிய ஜாம்பவான். அவங்களாம் அந்த கலைக்கால கலைக்கு உழைச்சதெல்லாம் அதெல்லாம் நம்ம ஈடு ஈடு ஈடே கிடையாது. எவ்வளோ அற்புதமான மாணவர்களை உருவாக்கிட்டு போனார் திருஞான சம்பந்தம் ஐயா. இப்போ அவங்களாம் நம்ம வந்து அவங்களாம் ஒரு வார்த்தை கற்றுல பல ஆசான்கிட்ட போய் தேடி தேடி நிறைய அவங்களுடைய வாழ்வில் அவங்க சம்பாரிச்ச சொத்தையே பாதியில் அழிச்சிருக்கலாம், நான் எனக்கு அழிச்சிருக்கலாம் எனக்கு தெரியும். ஏன்னா அவர் அவர் எப்பவுமே ரொம்ப இளமையானவர், ரொம்ப எளிமையானவர். யாரையுமே அவ்வளோ சித்தில் வந்து டக்குன்னு வந்து எடுத்தெறிஞ்சு பேச மாட்டார். ரொம்ப ஒரு பொறுமை குணம் உள்ளவர். எனக்கு ஏன்னா அவர் மேலாம் அவ எனக்கெல்லாம் வந்து அவர்கிட்ட கற்றுக்கலேன்னு ஒரு ஏக்கம் எனக்கு ரொம்ப ரொம்ப காலமாக இருந்தது. அந்த ஏக்கத்தை என்னோடய ஆசான் மகேஸ்வரன் அவர் மூலியமாக நான் அதை அந்த அவரோட கலையை நான் பயிற்சி பண்ணியிருக்கேன். குத்து விளையாடு பாடத்தை வந்து மகேஸ்வரன் ஆசான்கிட்ட கற்றுக்கினேன். குச்சி விளையாடு பாடத்தை வந்து என்னோடய ஆசான் தனியாசன் ஆசான்ட்ட நான் கற்றுக்கினேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து திருஞான சம்பந்த வாத்தியாரோட ஸ்டூடெண்ட்டு. அதனால் அவங்ககிட்ட நான் கற்றுக்கினேன். எனக்கு அதனால் அந்த அந்த பெருமை எனக்கு இருக்குது. இருந்தாலும் நம்ம ஏன் சொல்ல வரேன்னு கேட்டால், அந்த கலைகளை நான் ஏன் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னா, நம்ம குரு வழி கல்வினா குருவை நம்ம எப்பவுமே முன்னிறுத்தணுன்றதுக்காக தான் செஞ்சு உங்களுக்கு வந்து இந்த இந்த காணொலியை நான் பதிவுறேன். அதனால் இந்த கை ரெண்டு கை பாடமும் உண்டு. வலது கையில் எப்படி நம்ம குத்து கட்டு மறித்து அழுத்தி கட்டுறோமோ அதே மாதிரி இடது கையிலும் குத்து மறித்து கட்டு அது ரெண்டுமே உண்டு. நம்ம நினைக்கிற மாதிரி வந்து வலது கை தண்ணி பாடம் இடது கை தண்ணி பாடம் கிடையாது, எல்லாமே உண்டு தான். அது அடிக்கடி என் ஆசான்னு சொல்லுவார், அதாவது குத்து கொடுத்தா தான் புடி, குத்து கொடுக்கலாம் அது புடி புடி ஆகாது அப்படின்னு சொல்லுவார். அது ஏன்னா அதனால நம்ம இதை அந்த கான்செப்டில் போக முடியல. போகிறதால இங்கே பாருங்கள், இப்போ நம்மள நிற்கிறோம். சாதாரணமாக நிற்கும் போது குத்துறாரு, குத்துங்க. இதோ பாருங்க குத்துட்டாரு. நான் உடனே என்ன பண்ணுறேன்னா இப்போ குத்து வைக்கிறேன். இதோ பாருங்க குத்து வைக்கிறேன். நான் உள்ளே போயிட்டு அந்த கண்ணன் கண்ணன் தெரியுது, கண்ணத்தை அடிங்க. இதோ பாருங்க விலகுறேன். இதோ பாருங்க நான் கண்ணத்தில் அடிக்கிறேன், கட்டணும். இதோ பாருங்க கையை நான் லாக் பண்ணிக்கிறேன். இப்போ அது பிரிக்கிறாரு. இதோ பாருங்க பிரிக்கிறாரு, பிரித்து வெட்டுங்க. இதோ பாருங்க வெட்டுறாரு. ஆ வெட்டுங்க, வெட்டுறாரு. ஆ இதோ பாரு இது இப்போ ஒதிக்கிறாரு. இப்போ நான் திரும்பி பாருங்க அந்த பாடத்தில் வெட்டுறேன். இதோ பாருங்க இந்த வெலை உதைக்கிறோம். இதோ பாருங்க குத்துறோம். இதோ பாரு வெட்டுறேன். இதோ பாருங்க குத்துறேன். இதோ பாருங்க வெட்டுறேன். இதோ பாருங்க அப்படியே உள்வாங்கி மார்பு உள் வெட்டு. இதோ பாருங்க கழுத்து வெட்டு. இதோ பாருங்க வெட்டி ஒரு உதை போட்டுக்கிறோம். ஆ இதோ பாருங்க வெட்டுறாரு, ஒரு உதை, கண்ணம் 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 கண்ணம். இதை அடிச்ச உடனே ஒரு சவுக்கு. அப்புறம் இது ஏன்னு கேட்டால் நம்ம கட்டை பாதுகாத்துன்னு போகிறது தான் இது. இதை பாருங்க அந்த நிலையில் வரும். இப்போ உள்ளடி உள்ள பாருங்க ஒன் டூ திரும்ப அந்த பாடம். இந்த மாதிரி பாடங்களை உங்களுக்கு நிறையா நாங்கள் வந்து பதிவு விடுறோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து என்னோடய ஆசை ஞாபகம் ஞாபகார்த்தமாக இந்த விடணும் அப்படிங்கிறத விட்டா கண்டிப்பாக ஒவ்வொரு ஆசானுக்கும் ஒரு ஒரு கலைத்திறன்கள் இருக்குது, கலை நுணுக்கங்கள் இருக்குது. அதை நம்ம பின்பற்றுவோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாடத்தை யாரோ பாடத்தை நீங்கள் கற்றுக்கினே போய் நீங்கள் பத்து கற்றுக்கினே பணம் சம்பாதிக்க நினைக்காதீங்க.
வருங்காலம் வருகின்ற மாணவர்களுக்கு இந்த கலையை ரொம்ப அழகாகவும் குருவழி கல்வியோடையும் ஆசான்களை பேரை சொல்லி உச்சரிப்பு பண்ணுங்க. அதனால் அப்போ அதான் உங்களுக்கு வந்து பெருமை சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அடுத்த ஒரு கலைகளை சந்திக்கிறேன். கண்டிப்பாக இதுக்கு ஒரு கமெண்ட் வரும். கமெண்ட் வந்து அதுக்கு மாதிரி கமெண்ட் நம்ம போட தயாராக தான் இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் நான் எப்பவுமே உண்மையை சொல்லிவிடுவேன், உண்மையை நான் சொல்லுவேன். அதை பல பேருக்கு பிடிக்காது. அது இருக்கட்டும், அது இருந்தாலும் பரவாயில்ல. என்ன என்ன என்னுடைய வேலையை என்னோடய கடமையை நான் தவறாமல் செய்வேன். அதனால் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.